நீரில் மூழ்குதல் என்பது திரவத்தில் மூழ்கியிருப்பதால் சுவாசம் தடைபடுவதை குறிக்கிறது. உயிரிழப்பை ஏற்படுத்தாத சம்பவங்கள் உயிரிழப்பை ஏற்படுத்துவதை விட 4 மடங்கு அதிகமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகின்றன. உலக அளவில் விபத்து மரணங்களில் இது முதல் 10 இடங்களில் உள்ளது. அமெரிக்காவில் 1 முதல் 4 வயது வரையிலான குழந்தைகளுக்கு இது முதன்மையான மரண காரணமாகவும் 5 முதல் 14 வயதினருக்கு இரண்டாவது காரணமாகவும் உள்ளது. மது அல்லது போதைப்பொருள் உட்கொள்வது ஆபத்தை அதிகரிக்கிறது. பெரியவர்களின் மரணங்களில் பாதிக்கும் மேற்பட்டவை மதுவுடன் தொடர்புடையவை. வலிப்பு அல்லது இதய துடிப்பு கோளாறுகள் உள்ளவர்களுக்கும் நீரில் மூழ்குவதற்கான ஆபாயம் மிக அதிகமாக உள்ளது. 1 வயதிற்கு மேற்பட்டவர்களில் 80% பேர் ஆண்கள். நீச்சல் பயிற்சி பெறாத குழந்தைகள் மற்றும் நீருக்கடியில் மூச்சை பிடித்துக் கொள்ளும் ஆபத்தான பழக்கங்களை கொண்ட இளைஞர்கள் அதிக பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள். நீருக்கடியில் நீண்ட நேரம் மூச்சை பிடிப்பது ஹைபாக்சிக் பிளாக் அவுட் எனப்படும் மயக்கத்தை ஏற்படுத்தலாம். இதில் மிகை காற்றோட்டம் மற்றும் நிலையான மூச்சு நிறுத்தம் போன்ற ஆபத்தான பயிற்சிகள் அடங்கும். நீரில் மூழ்கும் போது நுரையீரல் நீர் நிரம்பலாம் அல்லது குரல் வளை சுருங்கி காற்றை தடுக்கலாம். இந்த ஆக்சிஜன் பற்றாக்குறை மூளை பாதிப்பு அல்லது மரணத்திற்கு வழிவகுக்கிறது. இது மிகவும் ஆபத்தான நிலையாகும். குளிர்ந்த நீர் உடல் வெப்பத்தை குறைத்தாலும் அது உடல் திசுக்களை பாதுகாக்கும் டைவிங் ரிஃப்ளெக்ஸ் என்ற தற்காப்பு திறனை தூண்டுகிறது. இது மிகவும் ஆபத்தான நிலையாகும். இது இதய துடிப்பை குறைத்து முக்கிய உறுப்புகளுக்கு இரத்தத்தை அனுப்புகிறது. மூச்சு திணறல், வாந்தி, இருமல் மற்றும் ஆக்சிஜன் குறைவால் தோல் நீல நிறமாக மாறுதல் போன்றவை இதன் அறிகுறிகளாகும். சில நேரங்களில் சுவாச பிரச்சனைகள் நீரில் மூழ்கி மீட்கப்பட்ட சில மணி நேரங்களுக்கு பிறகே தெரிய வரும். நீண்ட நேரம் ஆக்சிஜன் இல்லாததால் நிரந்தர மூளை பாதிப்பு ஏற்படலாம். நுரையீரலில் நீர் அல்லது அசுத்தங்கள் செல்வதால் நிமோனியா அல்லது கடுமையான சுவாச கோளாறுகள் போன்ற சிக்கல்கள் சில மணி நேரங்கள் கழித்து உருவாகலாம். மருத்துவர்கள் இரத்தத்தில் உள்ள ஆக்சிஜன் அளவு, எக்ஸ்ரே மற்றும் ஸ்கேன் மூலம் பாதிப்புகளை கண்டறிகின்றனர். இதய துடிப்பு மற்றும் கழுத்து அல்லது தலை காயங்கள் உள்ளதா என்பதும் விரிவாக பரிசோதிக்கப்படுகிறது. உடனடியாக செய்யப்படும் முதலுதவி உயிரை காப்பாற்ற மிக முக்கியமானது. மார்பு அழுத்தத்திற்கு முன்பே செயற்கை சுவாசத்தை தொடங்க வேண்டும். கழுத்தில் காயம் இருப்பதாக சந்தேகித்தால் கழுத்தை அசைக்காமல் கவனமாக முதலுதவி அளிக்க வேண்டும். மருத்துவமனையில் கூடுதல் ஆக்சிஜன், சுவாச குழாய் விரிப்பான்கள் மற்றும் தொற்று நோயை தடுக்க மருந்துகள் வழங்கப்படுகின்றன. உடல் வெப்பம் குறைந்திருந்தால் வெப்பமூட்டும் சிகிச்சையும் முதுகுத்தண்டு காயங்களுக்கு சிறப்பு சிகிச்சையும் அளிக்கப்பட வேண்டும். தடுப்பு நடவடிக்கையே சிறந்தது. குளங்களை சுற்றி வேலி அமைத்தல், குழந்தைகளை எப்போதும் கண்காணித்தல் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட உயிர்காக்கும் கவசங்களை அணிவது அவசியம். நீச்சல் தெரிந்திருந்தாலும் கண்காணிப்பு எப்போதும் தேவைப்படுகிறது. மதுவை தவிர்த்தல், உயிர்காக்கும் கருவிகள் உள்ள இடங்களில் நீந்துதல் மற்றும் CPR பயிற்சியை பெறுதல் ஆகியவை பாதுகாப்பை உறுதி செய்யும். பாதுகாப்பான நீர்நிலைகளில் மட்டுமே நீந்துவது உயிரிழப்புகளை தவிர்க்க உதவும்.